அது ஒரு சனிக்கிழமை. வேலையிலிருந்து சீக்கிரமாக வந்த கவிதா தன்னுடைய சிநேகிதி வீட்டிற்கு சென்றாள். சினேகாவும் தன்னுடைய வேலையில் இருந்து சீக்கிரமாக வந்ததால் இருவரும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். முதல் முறையாக கவிதா தன்னுடைய கணவர் மற்றும் ஒரு பெண்ணோடு கொண்டுள்ள நெருக்கமான உறவை குறித்து வேதனையோடு பகிர்ந்து கொண்டு சிறிது நேரம் அழுதாள். சினேகாவிற்கு இது அதிர்ச்சியாக இருந்தாலும் கவிதா கூறிய ஒரு காரியம் அவளுக்கு சற்று ஆறுதலாக இருந்தது. கவிதாவின் கணவர் தன்னுடைய தவறை ஒத்துக்கொண்டதாகவும் இனி அவ்வாறு வாழமாட்டேன் என்று உறுதியளித்து இருப்பதாகவும் கூறினாள். இனி தங்கள் குடும்பத்தை மீண்டும் கட்டுவது எப்படி என்பதை குறித்து நல்ல ஆலோசனைகளையும் சில புத்தகங்களையும் கவிதாவிற்கு கொடுத்து அனுப்பினாள். அவள் வாசித்த எல்லா புத்தகங்களிலும் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு முக்கியமான எச்சரிப்பு என்னவென்றால், கணவன் இவ்வாறு நடந்து கொண்டதால் அவன் மனைவிக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய மிகப்பெரிய சோதனை என்னவென்றால் தானும் மற்றும் ஒரு ஆணோடு நட்பை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற சோதனைதான். இது அந்த நேரத்தில் ஆறுதல் போல தெரிந்தாலும் பிற்காலங்களில் இது மிகப்பெரிய மனவேதனைகளை உண்டாக்கும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். தங்களுடைய வாழ்க்கை துணை உறவில் உண்மையாயில்லாவிட்டாலும் தாங்கள் அவர்களை மன்னிப்பது மட்டுமல்ல, தங்கள் வாழ்க்கையில் பதிலுக்கு பதில் செய்ய வேண்டும் என்று வருகிற சோதனை எண்ணத்தை மேற்கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொண்ட கவிதா தனது மகிழ்ச்சியான குடும்பத்தை மீண்டும் கட்டி எழுப்பினாள். அன்பு நண்பரே, உங்கள் வாழ்க்கை துணை தவறான தொடர்புகளில் சிக்கிக் கொண்டு பாடுபடுவார்கள் என்றால் உண்மையான அன்போடு உங்கள் முன்மாதிரியான வாழ்க்கையின் மூலம் அவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுங்கள். அன்பு சகல பாவங்களையும் மூடும் என்பதுதான் பரிசுத்த வேதம் நமக்கு கற்றுத்தரும் பாடம்.